சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளுடைய அனுக்கிரகம் இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியுமா? இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேள்வி கேட்டிருந்தாங்க. கடவுளோட அனுக்கிரகம் உங்களுக்கு இந்த வயசுல தேவையில்லாம இருக்கலாம். ஏன்னா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்கு. ஆனா எழுபது எண்பதை தாண்டினதுக்கு அப்புறம்தான் கடவுளோட அனுக்கிரகம் ஒரு மனுஷனுக்கு முழுமையா தேவைப்படுது. தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை பொறுத்து அவன் கடவுள்கிட்ட போறான். அந்த நேரத்துல அவன் பலவிதமான மனக்குழப்பத்துக்கும் ஆளாகிறான். ஆரம்பத்திலேயே கடவுளோட அனுக்கிரகம் அவனுக்கு இருந்துடுச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கையில பல விதமான கஷ்ட நஷ்டங்கள் அத்தனையும் அந்த கடவுள் தொடச்சிடுவார் அவங்ககிட்ட இருந்து. அப்போ வயதான காலத்துல அவன் நிம்மதியா சந்தோஷமா இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கும் அது பயனடையுது. இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு வரைக்கும் நம்ம கடவுளை தேடல. ஏன் அப்படின்னா நமக்குள்ள எல்லா சக்தியும் இருக்கு. அந்த சக்தியின் அடிப்படையில நம்ம வாழுறோம், நம்ம நினைச்சது நடக்குது இங்க பலருக்கு. ஆனா வயது ஆக ஆக உடல் பலகீனமாகுது. உடல் பலகீனமாக ஆக மனசு பயப்படுத்துது. மனசு பயப்படும் போது, உடல் பலகீனமாகும் போது உங்களுக்கு ஆயிரம் பேர், லட்சம் பேர், கோடி பேர் இருந்தாலும் நம்பிக்கைக்குரிய மாதிரியான எந்த ஒரு விஷயமும் உங்க மனசுல இடல. ஏன்னா நாம செஞ்ச கர்மாக்கள் நமக்கு ஒட்டுமொத்தமா அங்க பதில் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா கூட அந்த இறுதி நாட்கள் அமைஞ்சிடும். நிறைய பேருக்கு அமைஞ்சு இருக்குது. அப்ப ஆரம்பத்திலேயே கடவுள் வழிபாடோட, கடவுளோட கருணையோட, கடவுள் இரக்கத்தோட நாம வாழும்போது நம்ம வாழ்க்கையில பின்னாட்களில் வரக்கூடிய சிக்கல்களை நாம ஈஸியா தவிர்க்கலாம். முதுமை அப்படின்றது நோயின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க முதுமை அப்படின்றது ஒரு வரம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாம கடவுளோட அனுக்கிரகங்கள் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நாம கொண்டு போக முடியும். ஸோ இதை எல்லாமே நீங்க தீவிரமா யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பின்னாட்களை நடக்கக்கூடிய விஷயத்த முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு தெரியும் இதனோட அருமை, இதனோட பெருமை.
ஏன்னா நான் பல வயசானவங்க கிட்ட நான் சில விஷயங்கள்லாம் பேசும்போது அவங்களுக்கு காசு பணம் இருந்தா கூட ஒரு குறை இருக்கு. இப்போ காசு பணம் இருந்தாவே குறை இருக்குதுன்னா காசு பணம் இல்லாதவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப கடவுள் நம்ம கூட இருக்கிறாங்கன்ற நம்பிக்கை எப்ப இருக்கணும் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில அந்த ஏஜுக்குள்ளேயே கடவுளோட நம்பிக்கையோட சேர்த்து நம்ம வாழும்போது வரக்கூடிய சவால்களை நம்ம சமாளிக்கும் போது அதுல இருந்து மிகப்பெரிய ஒரு அற்புத சக்தியும் அற்புத ஆற்றலும் அற்புதமான வாழ்க்கைக்கு அது வழிவகுக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் நாம் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம மனது மிகப்பெரிய பக்குவ நிலை அடையும். ஸோ வயது ஆக ஆக அந்த பக்குவ நிலை வரும்போது உங்க மனசுல எளிதில் எந்த ஒரு பயமும் எந்த ஒரு குழப்பமும் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இங்க பல பேருக்கு வயசு ஆயிடுச்சுனாவே ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக லைஃப் ரன் பண்ணுவாங்க. ஏன்னா வயதுக்கு வயது ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க இருந்த அந்த சுறுசுறுப்பு தமக்கு இல்லை அப்படின்னு நினைச்சு ஒரு இயற்கையை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா இயற்கையை ஒத்துக்கிற அளவுல நம்ம வாழ்க்கையில வாழ முயற்சிகள் செய்யும் போது இயற்கையோட ஒன்றிணைச்சு நம்ம வாழ பழகுறோம். அந்த பழக்கம் நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை நமக்கே திருப்பி கொடுக்குது. ஸோ நம்ம சம்பாதிச்ச இதெல்லாம் செலவு பண்றோம் இல்லையா, செலவு பண்ணதை அத்தனையும் நமக்கு திருப்பி கொடுத்தா எப்படிப்பட்ட ஒரு மன மகிழ்ச்சி அடைவோமோ அது போல இங்கேயும் முதுமையிலையும் நீங்க மிகப்பெரிய மனிதரா, சிறந்த மனிதரா, அமைதியான மனிதரா, நிம்மதி அடைஞ்ச ஒரு மனிதரா நீங்க வலம் வரலாம். இது எல்லாமே கடவுளோட அனுக்கிரகத்தை இப்பையில இருந்து நாம பெறணும். ஸோ இருபது வயசான பசங்களை பார்த்தீங்கன்னா, பெண்களை பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸை பார்த்தீங்கன்னா, இல்லை கடவுள்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டா ஏதோ ஒரு பஞ்சாங்கம் இல்லை பழம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எந்த அளவுக்கு இதெல்லாம் ஒதுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இதை ஒதுக்க முடியாத நிலைக்கும் அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஸோ நாமளும் நீங்களும் அப்படிதான் இருந்திருக்கலாம் அந்த பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ள. ஆனால் இன்னைக்கு நமக்கு கடவுளோட அருள், கடவுளோட துணை இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ முடியாதுன்னு ஒரு சைராம் வந்து முந்தானித்து சொன்னாங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து கிட்டத்தட்ட எயிட்டிக்கு மேலே.
கடவுளோட துணை அப்படின்னும் போது மனசுல அவ்வளோ நிறைவா இருக்கு சாய்ராம். இதை வந்து நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி செஞ்சிருந்தா இன்னும் மன நிறைவோட நான் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில இறுதி நாட்களை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இப்போ இருக்கக்கூடிய நாட்கள் காலம் மாறும், நேரம் மாறும், எல்லாம் நல்லபடியாக இருந்துட்டா சந்தோஷம். ஒருவேளை மாறிடுச்சுன்னா அந்த மனப்பக்குவமும் மன வலிமையும் அப்போ நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் நாம் தயாராக இருக்கணும்னா கடவுளுடைய அனுக்கிரகம் வந் இருந்தால் மட்டுமே அது நடக்கும். ஸோ எத்தனையோ வெற்றி அடைஞ்ச மனிதர்கள் கூட, கடவுள்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இறுதி நாட்களில் கடவுளுடைய பாதத்தில் சரணாகதி அடைகிறாங்க, தஞ்சம் அடைகிறாங்க. கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு தத்துவத்தையும் அவர்கள் வைக்கிறார்கள். ஸோ பல பேருடைய அனுபவத்தை தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் கடவுளோட அனுக்கிரகம் எவ்வளவுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க. இந்த நாட்டில் சொத்து இருந்தாலும் சரி, சொந்தங்கள் இருந்தாலும் சரி, இல்லை பேர் இருந்தாலும் சரி, புகழ் இருந்தாலும் சரி, அது எல்லாம் இந்த மண்ணை விட்டு போகும்போது அது இங்கேயே தான் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போகல. ஆனால் கடவுளோட அனுக்கிரகங்கள் நம்ம கூடவே வருது. நம்மளோட கடைசி பிறப்பு இருக்கிற வரைக்கும் அது நம்மளோட ஆன்மாக்குள்ளேயே அது இருக்குது. ஸோ நம்ம ஆன்மா தான் நாமளே தவிர உடல் நாம் இல்லைன்றதையும் நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய இடத்துல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்னமும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். அதனால் கடவுளோட அனுக்கிரகம் நமக்கு என்னைக்கும் எப்பயும் வேணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.